எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா டெலிவிஷன் நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்ததுக்கு அவ்வளோதான் லாஸ்ட்டு ஸ்பீச்சு டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன் அவர் ஆறாவது படம் எனக்கு முதல் படத்துலேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டால் நீங்கள் மக்கள்கிட்ட எப்பயுமே நல்ல படங்கள் என் படம் இல்லை நல்ல படங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க அந்த நம்பிக்கை இந்த படத்து மேலே இருக்குது நிச்சயமாக அதே நம்பிக்கையோட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு நம்புகிறேன் அதில் வந்து நான் தேங்க்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன் அது மட்டும் சொல்லி ஆகணும் கடமை இருக்குது எப்பவுமே ஒரு ஆர்டரில் போவோம் அந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டு ஆடையெல்லாம்ச்சின்னா அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்டரை மாற்றி பார்க்கலான்னு நினைக்கிறேன் எங்களோட அசிஸ்டண்ட் டைரக்டர் விஷால்னு ஒருத்தர் இருக்கார் அவருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஸ்டார்டிங்கில் ஏன்னா இந்த படம் ஒரு ரெண்டு வருஷம் டிலே ஆயிடுச்சு மற்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் ஆவியஸ்லி அது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட இது என்ன அளவுக்கு இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும் நீடு அவங்கெல்லாம் வேறு வேறு படங்களை நோக்கி போயிட்டாங்க இந்த ஒரே ஒரு பையன் மட்டும் இவர் என்ன சொல்லியாக மாற்றி அவனை வச்சுருக்கான்னு தெரியல இப்போ வரைக்கும் எங்களுக்காக இருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் இருக்கான் ஸோ விஷாலுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்யூ விஷால் அண்ட் எங்களோட டிஓபி ஹரிஷ் புரோ ஒரு படம் வந்து ஆஃபீஸுக்கு இப்போ எல்லாருமே இப்போ எனக்கு நல்லா நடிக்கணுன்றது என் வேலை கரெக்டாக டேரெக்ட் பண்ணணுன்றது அவர் வேலை பாட்டு போகணுன்றது எல்லாருமே வேலை ஆனால் இப்போ ஹரிஷ் ப்ரோ பிரணவ் எடிட்டர் எல்லாருமே வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக லிட்ரலி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க மாற்றி மாற்றி எப்படியே அந்த இதில் இவ்வளோ கமிட்டடாக ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்க அதை நான் இப்போ தான் கண் கூட பார்க்குறேன் டெக்னீஷியன்ஸ் இந்தளவுக்கு ஓகே எக்ஸ்ட்ரா ஒரு எஃபோர்ட் போட்டு இந்த படத்தை எப்படியாவது நல்லபடியாக கொண்டுட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஹரிஷ் ப்ரோ அண்ட் பிரணவ் அண்ட் பீட்ரையின் மாஸ்டருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸு இந்த படத்தில் கிளைமேக்ஸ் போஷன் ஒன்று வருது அது டெஃபினட்டாக அவர் உள்ளே வரல அப்படின்னா அந்த அளவுக்கு அதை கரெக்டாக புல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரில ரொம்ப நல்லபடியாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு அவர் என்ன தான் ஆக்ஷன் மாஸ்டர் இருந்தாலும் எங்களுக்கு அவர் ரொம்பலாம் பயங்கர ஜாலியாக தான் இருந்துச்சு ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் அண்ட் எங்கள் ஆர்ட் டைரக்டர் மோகன் மகேந்திரா சார் சார் ரொம்ப ந தேங்க் யூ சார் எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் எங்கள் படத்துக்கு அவர் வந்து ஒர்க் பண்ணது அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ப்ரொடியூசர் ராகுல் புரோக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கும்போது அது ஒரு மாதிரி ஆரம்பித்தாலும் கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அது வந்து இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் அனிசருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் ஏன்னா அவர் அவர் இருக்கிற அந்த ஸ்கெடியூலுக்கு நடுவில் எங்களுக்காக ஒரே ஒரு பாட் நாங்கள் கே போய் கேட்கும்போது ஃபஸ்ட்டு சிங்கிள் அது ஃபஸ்ட்டு பாட்டு அவர் குரலில் வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மொத்த டீமுக்குமே அவ்வளோ பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு உடனே கேட்ட உடனே டக்குன்னு எங்களுக்காக பண்ணி கொடுத்தாரு ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அணி சார் அண்டு மூணு டேரக்டர்ஸ்க்கு தேங்க் பண்ணணும் ஐ மீன் நாலு டேரக்டர்ஸ்க்கு தேங்க் பண்ணணும் ஃபஸ்ட்டு விக்கியண்ணு இந்த கடைசியில் என்னால் என்னாலேனு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது டெஃபினட்டாக படம் வந்ததுக்கப்புறம் அந்த பாட்டு இன்னும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பெட்டராக ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் என்ன பயங்கரமாக எழுதி கொடுத்துருக்காப்புல ஸோ விக்கேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு அப்புறம் என்னோடய டேரக்டர் விஷ்ணு இடவன் சொல்லிவிட்டு நிறையா பாடல்கள் நீங்கள் கேட்டுருப்பீங்க அணிசாரோட இதில் எல்லா மியூசிக் டேரக்டர்ஸ்லையுமே பயங்கரமான லிரிக்ஸ் ரைட்டர் இப்போ அடுத்தது நயன் மேம் கூட படம் பண்ணுற அந்த படத்தோட டைரக்டர் அவர் ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருக்காப்புல அவருக்கு ரொம்ப நன்றி அருண்ராஜான்னு ஒரு பாட்டு பாடி கொடுத்துருக்காரு எங்களுக்காக அவரும் எல்லாமே எல்லாமே ஏன்னா வேலை நடக்க நடக்க லாஸ்ட் மினிட்ல தான் எல்லாருமே அப்ரோச் பண்ணவே முடிகிற ஒரு சூழல் தெரிஞ்சு இப்போ விஜய்லாம் இன்னைக்கு எப்பமாஜான் சொன்னோம் இன்னைக்கு காலையில் தான் சொன்னாங்களா ஆமாம் அந்த அளவுக்கு அப்படி இருக்குது ஒரு மாதிரி இருந்தாலும் எங்களுக்காக எல்லாருமே வந்து பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி அண்டு மிஷ்கின் சார் ஆப்வியஸ்லி டைட்டில் அவர்கிட்ட தான் இருந்துச்சு அவருமே எந்த விதமான அப்செக்ஷன் இல்லாமல் கேட்ட உடனே இந்த படத்துக்கு இது ஏன்னா எல்லாருக்குமே இப்போ அவங்களோட பொருள் அப்படிங்கும் போது அவங்க அதை அவங்க அதை அதை ஏன் அதை யோசித்தாங்கன்றது ஒன்று இருக்கும் ஆனால் இப்போ அவங்களுக்குன்னு அவங்க நினைக்கிற அந்த பொருளை ஓகே இந்த படத்துக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறத நம்பி அந்த டைட்டிலை கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன் ஸோ மிஷ்கின் சாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி அடுத்தது விஜய் சேதுபதி என்ன அபரையும் நாங்கள் லாஸ்ட் மினிட்ல தான் போய் அப்ரோச் பண்ணோம் படத்தில் வாய்ஸ் ஓவர் ஒன்று தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு யார் இது பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே தான் மைண்டுக்கு வந்தாப்புல ரொம்ப யதார்த்தமான ஒரு மனுஷன் யதார்த்தமாக ஒரு கதை சொல்லும் போது அவர் பேச்சு மாதிரியுமே அவர் குணம் மாதிரியுமே அது கதைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டோம் கேட்ட உடனே இன்ஃபேக்ட் நாங்கள் அந்த மீட்டிங்காவது ஒரு அரை மணி நேரம் போயிருக்கோம் ஆனால் அவர் வந்து டப்பிங் பண்ணது அஞ்சு பத்து நிமிஷத்தில் முடிச்சுருப்பார் மேக்ஸிமம் பத்து நிமிஷம் தான் அந்தாரு முடிச்சாரு போயிட்டே இருந்துட்டார் அந்த பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் ஸோ சேதுன்னு எனக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி அடுத்ததான் என் தலைவன் விடிவி சாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி நீங்கள் எல்லாருமே இப்போது ஓராளாக இப்போ எல்லோரும் பேசுகிறத தாண்டி அந்த ஒரு எபிசோடு மட்டும் நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிங்கள்ல அவ்வளோதான் தட் இஸ் ஹிம் அது டெஃபினட்டாக படத்துலையும் ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கு அது இங்கே இருந்த மாதிரியே படத்துலையும் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அது இங்கே பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு படத்துலையும் அது பிடிக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன் இந்த ஜோக்கு காமெடி எல்லாத்தையுமே தாண்டி அவர் எங்களுக்காக இன்றைக்கி அவருக்கு ஒரு ஷூட்டு அந்த ஷூட்டை கேன்சல் பண்ணிவிட்டு எங்களுக்காக அவர் வந்திருக்காரு ஏன்னா எனக்கு மற்ற எல்லா ப்ரொமோஷன்ஸுக்கும் அவரை கூட்டிகிட்டு போக முடியுமான்னு தெரில இன்னைக்கு மட்டும் எப்படியாவது வந்துடுங்க சார் அப்படின்றத ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுருந்தோம் ஸோ எங்களுக்காக வந்திருக்காரு தேங்க்யூ சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் ஐ லவ் யூ ஆல்வேஸ் அப்புறம் விஜய் சக்தி விஜய் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படத்துக்கு விஜய் தான் ஆங்கர் ஆடியோ லான்ச்சுக்கு இதெல்லாம் பண்ணுறாப்புல எனக்கு வந்து அன்னைக்கு விஜய் சொன்ன மாதிரி அதுதான் ஜாலியாக நான் நம்ம கதெல்லாம் பேசியிருப்போம் எனக்கு அதெல்லாத்தையுமே தாண்டி இன்றைக்கி ஈவெண்ட்டுக்கு நான் டீம் கிட்டே ரிக்வஸ்ட் பண்ணது ஒன்னே ஒன்று தான் இன்றைக்கி ஓகே நம்ம பையன் தானே அப்படின்னு சொல்லிவிட்டு அவனே ஹோஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிடாதீங்க இன்னைக்கு அவன் ஹீரோ அவன் கெஸ்டா தான் வரணும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லிருந்தேன் மச்சான் அடுத்த உன்னோட படத்துக்கு வெயிட்டிங்கு அடுத்து இதே மாதிரி சந்தோஷமாக டெஃபினட்டாக அதுலேயும் நம்ம எல்லாருமே பார்க்கணும் பேசணும் தேங்க்யூ மச்சா சக்தி தேங்க்யூ தம்பியா நடிக்க வந்த இப்போ திடீர்னு பார்த்தா அண்ணன் மாதிரி இருக்கிற ஆமாம் ஆனால் படத்தில் சக்தியோடதும் ரொம்ப ஜாலியாக இருந்து நினைக்கிறேன் நீ நீ அதான் இப்போ சொன்ன மாதிரி ஒன்றை வச்சு தான் படத்தை ஓப்பன் பண்ணுறோம் அது இப்போ என்னானாலும் பண்ணி தான் பொறுப்பு அப்படி வேணால் சொல்லிக்கலாம் சக்திக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸு பிரீத்திக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி ஆப்வியஸ்லி இப்போ அயோத்தி டோட்டலாக அது அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லி இதில் டோட்டலாக வேறு ஒரு கலரில் வேறு ஒரு கேரக்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ பிரீத்தி உங்களுக்கும் தெரியும் அடுத்த வாரம் உங்களுக்கு அடுத்த படம் வேறு வருது ஸோ பேக் டு பேக் அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு நடுவில் எங்களுக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஒரு நன்றி தேங்க்யூ அப்புறம் கல்யாண் மாஸ்டர் ராவ் ரமேஷ் சார் பிரபு சார் தேவியானி மேம் கௌசல்யா மேம் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி ஏன்னா எனக்கு எப்பயுமே இந்த சீனியர் ஆக்டர்ஸ் கூடலாம் ஒவ்வொரு சான்ஸ் கிடச்சிடாது அப்படின்னு ஒவ்வொரு படத்துலையுமே நான் பண்ணிட்டு பண்ணிகிட்ருப்பேன் அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போது இவங்க எல்லாருக்குடையுமே நடித்தது எனக்கு பயங்கர ஹாப்பி அண்டு சுயா அடுத்தது எங்களோட இயக்குனர் சதீஷ் நிறையா எல்லாருமே பேசிட்டோம் சொல்லிட்டோம் நாங்கள் பொன்னையோன் மட்டும் தான் இருக்கு நான் விஷ் பண்ணிக்கணும்னு மட்டும் ஆசைப்பட்றேன் பொதுவாக இப்போ ஒரு ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படம் நல்லபடியாக போச்சுன்னா அதுக்கு அடுத்தது அடுத்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு போவாங்க அப்புறம் அப்படி ஒரு டாப் ஹீரோ வச்சு போவாங்க அந்த மாதிரி இருக்கும் அவர் சூப்பரான ஒரு படம் பண்ணிட்டாங்க அப்படின்னா டேரக்டரோட ஒரு வளர்ச்சி அந்த மாதிரி அவர் அடுத்த ஒரு பெரிய ஹீரோ அடுத்த கடுத்து இன்னும் பெரிய ஹீரோ அந்த மாதிரி போகணும் அப்படின்ட்டு மனசார வாழ்த்துக்கிறேன் கன்ஃபார்மாக அதை நடக்கும் நம்புறேன் தேங்க்யூ அடுத்ததாக ஜென்னு ஜென் வந்து எப்படி சொல்கிறது ஆக்சுவலாக மேபி இன்னும் கரெக்டான ஒரு ரெக்கக்னிஷன் அவருக்கு கிடைக்கலையோ அப்படின்றது ஒரு சின்ன ஒரு வருத்தம் ஒன்று இருக்குது ஏன்னா பிளடி பேக்கர்லேயே நடந்திருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன் அது மிஸ் ஆயிடுச்சிச்சு ஓகே அது எப்படி தான் சில இது ஒர்க் ஆகும் சில ஒர்க் அவுட் ஆகாது ஆனாலுமே எந்தெந்த படத்துக்கு எந்தெந்த அளவுக்கு நம்ம உழை உழைப்பு போடுறோன்றது ஒன்றும் இருக்குல்ல அதுக்காக நம்ம கம்மியாக உழைச்சிட மாட்டோம் அடுத்த படத்தில் ஸோ எக்ஸலெண்ட்டாக ஜென்னு லிட்ரலி படத்தை காப்பாற்றிருக்கான் தான் சொல்லணும் ஸோ டெஃபினட்டாக நான் சொன்ன மாதிரி படத்தோட ரீ ரெக்கார்டிங்காகட்டும் பாடல்களாகட்டும் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன் அண்டு ஜென்னுக்கு இன்னொரு பெரிய ஒரு இடம் ரொம்ப பெரிய ஒரு இடம் கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வேண்டிக்கிறேன் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஜென் தேங்க்ஸ் ஃபார் எவ்ரி திங் அடுத்து என்னோடய ஃப்ரெண்டு குபிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லா ஒர்க்கையும் கரெக்டாக எப்போயுமே எங்களுக்கு பார்த்துக்கிட்டு ஓவராலாக எங்களுக்கு எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்காப்புல ஆஸ் ஆல்வேஸ் தேங்க்யூ குபி அவ்வளோதான் முஷ்டாக நினைக்கிறேன் அண்டு அவ்வளோதான் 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 என் தெரியும்ல ஸோ செப்டம்பர் பத்தொம்போது வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது படம் டைட்டில் கிஸ்ஸு ஒரு மாதிரி ஜாலியாக அந்த மாதிரியான டைட்டிலாக இருந்தாலும் படம் டெஃபினட்டாக ஃபேமிலியோடு எல்லாருமே நிச்சயமாக வந்து பார்க்கலாம் ஏன்னா எனக்கு எப்பயுமே அது ஒரு எனக்கும் என் மைண்டில் இருக்கும் டெஃபினட் ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கும்போது அந்த படம் எப்பயுமே ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ஒரு மண்டேலேருந்து இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்து அவங்க தான் டோட்டல் ஒரு படத்தை டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் ஸோ நிச்சயமாக ஃபேமிலியோடு எல்லாருமே ஹாப்பியாக உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லா நல்ல படங்களையும் நான் மக்கள்கிட்ட எப்போயுமே நீங்கள் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படின்னு நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் உங்களுக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ